கொஞ்சம் தான் போடுறேன். இறங்குது பாருங்க, நல்லா டிக்கேஷன் வரணும், நல்லா கலரா வரணும் அப்படிங்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்க, தெரியுதுங்களா? இது பத்து பேத்துக்கு போடுறதுக்கு நம்ம ஒரு ஏழு.
Check check testing. நிகழ்ச்சி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர்.
அத்தகைய வசதிகளை உங்கள் இருப்பிடங்களுக்கே கொண்டு வந்து சேர்த்து இந்த செய்து உங்களுக்கு தேவையான மருந்து.
அந்த பகுதியில் இருக்க கிராமப்புற மக்களுக்கு மிகுந்த பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. இது தவிர இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு போன்ற சிறப்பு திட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வந்தனால நம்முடைய.
இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையை சார்ந்த மருத்துவர்களே, செவிலியர்களே, பணியாளர்களே, ஏனைய அரசு அலுவலர்களே, திரளாக இங்கே குழும்பியிருக்கின்ற பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்றைக்கு செயல்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பெயரில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் என்கிற வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற முகாம்கள் நடைபெற்று வருவது நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவு ஏறத்தாழ நாற்பத்தி மூன்று முகாம்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக நகராட்சி பகுதியிலும் அந்தந்த மக்கள் தொகைக்கேற்ப அந்த முகாம்கள் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட இருக்கின்றது. இதுவரை பதினோரு முகாம்கள் நடைபெற்றிருக்கின்றது. இன்றைக்கு பன்னிரெண்டாவது முகாமாக இந்த முகாம் நடைபெறுகிறது. எனவே அந்த வகையில் இதுவரை ஏறத்தாழ பதினேழாயிரம் பேர் இன்றைக்கு வருகை இருந்து இன்றைக்கு பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் எக்ஸ்ரே பரிசோதனை மட்டும் ஏறத்தாழ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் மேல் இன்றைக்கு பரிசோதனை செய்திருக்கிறார்கள்.
இருதய பரிசோதனை என்கிற வகையில் இன்றைக்கு எக்கோ என்கிற வகையில் ஆயிரத்தி நூறு பேர் இன்றைக்கு சோதித்திருக்கின்றார்கள். அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை என்கிற வகையில் ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூறு பேர் என்கிற வகையில் பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இதிலெல்லாம் நாம் கண்டுபிடிக்கக்கூடிய பல்வேறு நோய்களை எல்லாம் என்ன பிரச்சனை உடலில் இருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து அதற்கேற்ப நாம் சிகிச்சை மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. எனவே தனியார் மருத்துவமனையில் தான் இதுவரை உடல் முழு உடல் பரிசோதனை என்கிற வகையிலே நாம் போய் பரிசோதனை மேற்கொண்டோம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு இது போன்ற முகாம்களை நடத்தி தனியார் மருத்துவமனையில் போய் செலவு செய்ய முடியாத ஏழை எளிய மக்கள் முழு உடல் பரிசோதனையை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கென தனியாக இன்றைக்கு பதிவு செய்யப்படுகிறது இன்றைக்கு ஆன்லைனில். அதே நேரத்தில் என்னென்ன பரிசோதனை செய்யப்பட்டது, என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை கூட இறுதியில் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அந்த அடையாளங்களை எல்லாம் வழங்க இருக்கின்றார்கள், அதற்கான ஆவணங்களை வழங்க இருக்கின்றார்கள். எனவே இது முன்கூட்டியே நாம் உடலை பரிசோதனை செய்து கொள்வது என்பது அந்த நோயிலிருந்து நாம் மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவே அதை கவனிக்காமல் அது நோய் முத்துகிற பொழுது, உதாரணமாக இன்றைக்கு இருதய அடைப்பு என்கிற சூழ்நிலையில் பரிசோதனை செய்துவிட்டால் முன்கூட்டியே அதை தெரிந்து அதற்கேற்ப மருத்துவருடைய ஆலோசனை பெற்று அதற்கேற்ப மருந்துகளை நாம் சாப்பிடுகிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு அந்த நோயிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆனால் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அந்த எதுவாக இருந்தாலும் நோய் முத்துகிற பொழுது, உதாரணத்துக்கு இன்றைக்கெல்லாம் நம்முடைய புற்றுநோய் இருக்கிறது, அதெல்லாம் ஆரம்பத்திலே கண்டுபிடித்தால் நிச்சயமாக அதையெல்லாம் குணம் காண முடியும். அந்த தாக்கம் அதிகமாகிற பொழுது மருத்துவராலும் அதையெல்லாம் சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அந்த வகையில் எதுவாக இருந்தாலும் சொல்வார்களே, வெள்ளம் வரும்போது முன்பு அணை கட்ட வேண்டும் என்று. அதுபோல இன்றைக்கு நம் முன்கூட்டியே இதையெல்லாம் பரிசோதனை செய்து அதற்கேற்ப நாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டால் நம்முடைய உடலை பரிசோதனை நம்முடைய பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்பார்கள். எனவே இன்றைக்கு உடல்நலம் என்பது மிக மிக முக்கியம். அடுத்தவருக்கும் அது சிரமத்தை கொடுக்காமல் அவரவர்கள் தங்களுடைய உடலை பரிசோதனை செய்ய நம்முடைய உடலை பாதுகாத்துக் கொள்கிற பொழுது மற்றவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த சிரமங்கள் நமக்கு தவிர்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் நம்முடைய பொருளாதாரம் மிச்சமாகிறது. அதே நேரத்தில் நம்முடைய உடல் உழைப்புக்கும் அது ஏதுவாக அமைகிறது. எனவே அவசியம் இன்றைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியம். அந்த வகையிலே தான் முத்தமிழர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது வருமுன் காப்பு என்கிற திட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ மருத்துவமனையில இருந்து மருத்துவர்கள் மருத்துவம் பார்ப்பது என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை.
அந்த வருமுன் காப்பு என்கிற திட்டம் இது போன்ற பள்ளிகளிலே இன்றைக்கு பொது இடங்களிலே போய் அங்கே பரிசோதனை செய்து தேவையான சிகிச்சையும் தேவையான ஆலோசனை வழங்கிய திட்டம் தான் வருமுன் காப்பு திட்டம். அதுபோல இடையில வேறு அரசு மாறுகிற பொழுது சில நேரங்களில் அதெல்லாம் ஒதுக்கி வைக்கப்படுகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் மீண்டும் அந்த திட்டத்திற்கு ஒரு புத்துயிர் கொடுத்து அன்னைக்கு கலைஞர் வருமுன் காப்போம் திட்டம் என்கிற பெயர் வைத்து அந்த திட்டம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் ஒரு புறத்தில். அதுபோக ஒரு வட்டாரத்திற்கு இது போன்ற குண்டடம் போன்ற ஊராட்சி ஒன்றியத்திற்கு ஒரு வேன் மூலமாக இன்றைக்கு மருத்துவர் துறையின் சார்பில் இன்றைக்கு அங்கே அதற்கான பரிசோதனையெல்லாம் செய்யக்கூடிய வகையில் ஆங்காங்கே போய் முகாமிட்டு அங்கே ஊரினுடைய ஒரு இடத்திலே போய் மையப்பகுதியில் போய் முகாமிட்டு தலவாசலில் போய் முகாமிட்டு அங்கே பரிசோதனை செய்வது அது சுழற்சி முறையில் அந்த பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்கள். அதே போல் இன்றைக்கு நம்மை காப்போம் நாற்பத்தெட்டு என்கிற திட்டம். உதாரணத்துக்கு யாராவது பல்லடம் போயிட்டு இருப்போம், நம்ம கண்ணெதிர ஒரு விபத்து நடக்கும், சாலை விபத்து. உடனே நம்ம தொலைபேசி எடுத்து கைபேசி எடுத்து உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவோம். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸும் மொத்தமையா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். இன்றைக்கு ஒருவேளை அது இணைப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் சில பேர் போகிறவர்கள் தங்களுடைய வாகனத்திலே அவர்களை ஏற்றி கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதிக்கிறோம் பல்லடத்தில் இருக்குது. அப்படி உதவி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு பாராட்டுகிறது. அரசு இன்றைக்கு அதற்கான ஒரு சுமார் ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறது ஒரு நன்கொடையாக. அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான அதில் நாற்பத்தி எட்டு என்கிற நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு என்கிறதுக்கான அடையாளம், அதற்கான அர்த்தம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவர்களுக்கான முதலுதவி சிகிச்சை, அவருடைய உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு அற்புதமான திட்டம் தான் நம்மை காப்போம் நாற்பத்தி எட்டு என்கிற திட்டம். இன்றைக்கு பல லட்சம் பேர் அதன் மூலமாக பயனடைந்து வருகிறார். அதே போல வீடு தேடி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம் என்கிற தலைப்பில் சுமார் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் போய் அங்கே உடல் பரிசோதனை, அதாவது குறிப்பாக முடக்குவாதம், வயதானவர்களால் நடக்க முடியாது, கைகால் வராது, அதற்கான சிகிச்சை, அதே போல் சர்க்கரை நோய், இப்படிப்பட்டதையெல்லாம் பரிசோதனை வைத்து ஒரு நான்கு நான்கைந்து வகையான அந்த நோய்களுக்கான மருந்து அறுபது நாளைக்கு ஒரு முறை பெட்டகத்தில் இப்போ கொடுக்க போகிறார்கள், பார்ப்பீர்கள். மக்களை தேடி மருத்துவம் என்கிற தலைப்பில் அந்த பெட்டகத்தில் அறுபது நாளைக்கு ஒரு மருந்து அங்கே வழங்கப்படுகிறது. அவர்கள் மருத்துவமனைக்கே போக வேண்டிய அவசியம் இல்லை, முடிந்த அளவுக்கு அங்கேயே அவர் கைக்கே மருந்து போகிறது. செவிலியர்கள் போன்ற அவங்க பணியாளர்கள் வந்து மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் வந்து பரிசோதிக்கிறார்கள், பயிற்சி வழங்குகிறார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள். இப்போ அதே போல் இதயம் காப்போம் திட்டம். இப்போ அந்தந்த ஆரம்ப சுகாதாரத்தில் இதயம் காப்போம் என்கிறதற்காக இந்த மருந்து இன்றைக்கு ஹார்ட் அட்டாக்லேருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக பாதம் காப்போம் திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மருத்துவத்துறையின் மூலமாக இன்றைக்கு போன்ற மக்களுக்கான இன்றைக்கு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்து இதை பார்த்து இன்றைக்கு அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும்.
இன்னும் இது போக மருத்துவத்துறை போக பட்டு இன்னும் நம்முடைய பள்ளியில் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைக்கு வெளி மாநிலத்திலே மட்டுமல்ல வெளிநாட்டிலே கூட அதை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் சுமார் பதினைந்து ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் மின்சார இணைப்புக்காக காத்த இந்த விவசாயிகளுக்கு மின் இணைப்பு திட்டம், பம்பு செட்டுகளுக்கு, மகளிர் சுய உதவிகளுக்கு கடன் தள்ளுபடி, ஐந்து பவுன் வரை நகைக்கடன் கூட்டுறவு வங்கியில் வைத்திருந்த நகைக்கடன் இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, இப்படி எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் செயல்படுத்துகிறார். அதே போல நம்முடைய அரசு பள்ளி, இது போன்ற அரசு பள்ளியில் படித்த ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, அது குண்டடம் பள்ளியில் ஒரு வருடம் படித்துவிட்டு அதற்கு பிறகு தாராபுரமோ பல்லடமோ கூட படிக்கலாம். ஆனால் படித்திருக்க வேண்டிய பள்ளி அரசு பள்ளி ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு கல்லூரி கல்விக்கு செல்வதாக இருந்தால் அவர்களுக்கு மாத உதவித்தொகை ஆண் பெண் நம்முடைய இருபாலர்களுக்கும் இன்றைக்கு அது வழங்கப்படுகிறது. ஒரே தகுதி அரசு பள்ளியில் படித்திருந்த போது ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு. அதே போல் இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அரசு பேருந்திலே டவுன் பஸ்ஸிலே கட்டணம் இல்லாத பயணம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் கேட்காமல் அவர்களுக்கு வழங்குகிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்தின வகையில் அவருக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்க வேண்டும். இது போன்ற முகாம்களை தொடர்ந்து ஆங்காங்கு இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு எப்படி வந்த ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர் இன்றைக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய தகவலாக வந்திருக்கிறது. நோய் நொடி என்று வாழ வேண்டும். எனவே அதற்காக கூட்டம் வரவில்லை என்பதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியானால் அந்த நோய் தாக்கம் அவர்களுக்கு இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் பரிசோதனை என்கிற வகையில் அவசியம் தேவை. ஒவ்வொருவரும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நமக்கே தெரியாமல் நம்முடைய உடலில் பிரச்சனை இருக்கலாம். அது கொஞ்சம் முன்கூட்டியே தெரிகிற பொழுது அது மூலமாக இன்றைக்கு நம்முடைய உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே பரிசோதனை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் இன்றைக்கு இந்த முகாமை சிறப்பாக நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் நம்முடைய மருத்துவத்துறை பொறுத்தவரை நம்முடைய மாவட்டத்தில் இன்றைக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒன்றாக இந்த துறையிலே ஒன்றாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அவர்களையும் பாராட்டி வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரியதர்ஷினி, அடுத்து சரண்யா, அடுத்து மீனாட்சி, அடுத்து கௌசல்யா, சொர்ணாத்தாள், அடுத்து சரஸ்வதி சுப்பிரமணியம், அடுத்து சுரேஷ் வாங்க.